வைர வரியிலே வார்த்தை கொட்டு, நல்ல வண்ண இசையிலே மெட்டுக்கட்டு, அண்ணனின் புன்னகை தேனின் சொட்டு, அவன் அன்பினை அள்ளிய கண்ணில் ஒட்டு. வரி புலி உடையில் இவன் தமிழழகே, வங்க கடல் அழகே இவன் ஆழம் பெரிதே. புன்னகை வீரனை பாருங்கடா, எங்கள் மன்னவன் வீரத்தை பாடுங்கடா, கண்ணிலே தீயினை முட்டுங்கடா, எங்கள் காவிய வீரனை போற்றுங்கடா. பெய்யும் அடைமழையே இவன் ஈர இதயம், பொங்கும் எரிமலையே இவன் செய்யும் உதயம். வேலு பிள்ளை பெற்ற பிள்ளை இவன் தேசத்தை ஆகின்ற வீர பிள்ளை. வெட்டும் புலி சிரிச்சு வர்றத சுத்தி தான் போடுங்கடா.
கன்னியாகுமரி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிக கனிம வளங்கள் வந்து கேரளா மாநிலத்துக்கு அதிகமாக கடத்தப்பட்டது. அது சம்பந்தமாக நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மதுரை கிளையிலே வந்து பொதுநல வழக்கு நான் தொடர்ந்திருந்தேன். அந்த வழக்கின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆர்வாமொழியில் வந்து சுங்கச்சாவடி அமைக்கிறதாக ஒரு ஆர்டர் அரவிந்த் கலெக்டர் இருக்கும்போது இந்த ஆர்டர் போ போடப்பட்டது. அரை நான் போட்ட மனுவுக்கு அவர் வந்து ஒப்புதல் கொடுத்து இந்த மாதிரி இவ்வளோ கனிம வளங்கள் கடத்தப்படுது கேரளாவுக்கு அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்திருந்த ம அதன் அடிப்படையில் அந்த மனுவின் அடிப்படையில் ஆழ்வாமொழியில் சுங்கச்சாவடி அமைத்து இடம் இடம் அமைத்து நடந்து இப்போ ஒரு ரெண்டு மூ அஞ்சு மாத காலம் நடந்து வருகிறது. அது இப்போ என்னன்னா அங்கே வந்து காவல்துறை வந்து போலீஸ் போடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுவரை போலீஸ் இல்லை. போலீஸ் இல்லாமல் திருநெல்வேலியிலே எடை போட்டு அந்த வண்டிகளை அனுப்பி விட்டுருந்தாங்க. தனியார் இடம் இடம் ஒன்று போடுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. அது காவல்துறையிட்ட மனு கொடுத்து அதை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. இன்னும் முயற்சி பண்ணுறாங்க. நாங்கள் என்ன சொல்றோம்னா, அரசே வந்து நெல்லை திருநெ கன்னியாகுமரி மாவட்டமே வந்து ஒரு இடம் இடம் அமைப்பதற்கு முன் வரும்னு சொல்லி இன்னைக்கு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து ஒரு மனு கொடுத்துருக்கோம். இதை மாவட்ட ஆட்சியர் செஞ்சு தரோம்னு சொல்லியிருக்கிறாங்க. செஞ்சு தர பட்ச அளவுக்கு அடுத்த கட்டமாக நாங்கள் நீதிமன்றத்தை நட வேண்டியிருக்கோம். என் பேர் kanmani maveeran, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்.
ஏன்னா கொஞ்ச நாளாக நடந்துட்டு இருக்கு.
ஆ ஆ
மேட்டர் தெளிவாக சொல்லுங்க. கொஞ்ச நாளாக மேட்டர் மாறி மாறி ஓடிட்டு இருக்காங்க. கடை தெளிவாக சொல்லுங்க.
இது யாருக்கு நடக்கு, எப்படி
ஆமாம்,
இது வந்து
அரசுக்கு சம்பந்தம் இருக்கு அது சொல்லுங்க.
இங்கே வந்து என்னன்னா க அல்வாமலையில் அமைக்கப்பட்ட அந்த இடம் மேடை மீது இதை வந்து திருநெல்வேலியிலேருந்து எடை போட்டு வரோம்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி போயிருது. அங்கே எடை போட வர மாட்டேங்காங்க. எடை போட்டு அனுப்புறது இல்லை. அதனால வந்து அரசுக்கு வந்து இப்போ இழப்பு தான் வருது. அதனால வந்து பிரைவேட்டு இடம் மேடை அமைக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் மனு கொடுத்துருக்கோம்.
இது
நீங்கள் இதெல்லாம் எதுவும் கோரி
இல்லை அண்ணா, இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா,
ஆள்கட்சியில தலையிட்டு இருக்கு, அது சொல்லுங்க.
ஆ
இப்போ அரசாங்க பள்ளிக்கூடங்கள் இருக்குது, இதே போல் தனியார் பள்ளிக்கூடங்கள் அங்கே இருக்குது.
ஆ
அப்போ அதனாலே அரசுக்கு பொருளாதார இழப்பீடு வரும்ல?
இல்லை, அதான் பொருளாதார இழப்பு தான். இது வந்து அரசே பண்ணணும்னு தான் நம்ம சொல்கிறோம். இது வந்து வந்து தனியாருக்கு நீங்கள் கொடுக்கக்கூடாது.
ம்.
தனியார் அப்படி போட்டதுனால இப்போ நிப்பாட்டி வச்சிருக்காங்க. மறுபடியும் அதை போடுறதுக்கு முயற்சி தாங்க. அதை முயற்சி பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம்.
அப்போ இருக்கக்கூடிய இடம்ல இருக்கக்கூடிய இடம் இல்லையா?
ஆ ஆமா, இதே இடம் இடம் இதே இடம் இடம் வந்து தனியார் முயற்சி பண்றாங்க. அது முயற்சி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். அதே வந்து அரசு எடுத்து நடத்தும்னு சொல்லியிருக்கோம். இப்போ யாருக்கு
தனியாருக்கு தனியாருக்கு போடுறதுனால ஆரல்வாய்மொழி வரக்கூடிய பேரூராட்சிக்கு வரக்கூடிய வருமானம் பாதிக்குமா பாதிக்காது?
பாதிக்கும், அது மீடியம்
அது சொல்லுங்க.
அது சொல்லு சொல்லு.
அளவுக்கு பாதிக்கும். அதான் ஆர்வாமலையில போட்டிருக்க இடமேடைக்கு வந்து பொதுவாக அங்க இருந்து அங்க வர வண்டி, திருநெல்வேலிருந்து வர வண்டி, மற்ற வர வண்டியெல்லாம் அங்கேயே இடமேடையில அங்க வரணும்னு சொல்றோம். அது வரமாட்டேக்கு. அது அங்க திருநெல்வேலியே இடம் போட்டு வரோம்னு சொல்லிட்டு வண்டியை கொண்டு போயிருந்தாங்க. அதனால அங்க காவல்துறை வந்து போலீஸ் போட்டு அங்க கண்காணிப்பு சொல்லியிருக்கோம். இப்போ எஸ்பியை பார்த்து மனு கொடுத்துருக்கேன். எஸ்பி வந்து நாங்கள் போலீஸ் போடுறோம்னு சொல்லியிருக்கோம். இதுவரை அங்கே போலீஸ் இல்லை, இன்றைய வரை போலீஸ் இல்லை, நாளைக்கு வருமானம் தெரியல. அந்த போலீஸ் வந்து அங்கே இருக்கணும்னு நம்ம சொல்றோம்.
அண்ணே அண்ணே தனியார் தாரை வார்த்து கொடுத்து யாருண்ணே?
இது காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க?
தனியார் கொடுத்து யாரு
மாவட்ட நிர்வாகம் தான்.
யாருண்ணே சொல்லுங்கண்ணே.
இல்லை, மாவட்ட நிர்வாகம் மாவட்ட நிர்வாகம் கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகம் தான். அங்கே மாவட்ட நிர்வாகம் சப்போர்ட் பண்ணுது, கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகம் சப்போர்ட் பண்ணுது. அது பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். பட்டாபட்சம் இது யாருக்குனே வந்து இந்த வழக்கு வந்து இந்த சுங்கச்சாவடி அமைக்கிற வந்து இந்தியாவில் வந்து ரெண்டே இடத்துல தான் பண்ணியிருக்குது. இது தமிழ்நாட்டில் ஒன்று பண்ணியிருக்கேன், நான் ஒன்று பண்ணியிருக்கிறேன். அது வந்து நம்ம வழக்கு வந்து நிலுவையில் தான் இருக்குது. ஆனால் அந்த ஆர்டர் படி தான் இந்த சுங்கச்சாவடி அமைச்சிருக்கிறாங்க. என்னுடைய மனுவில் போட்ட மனுவில் படி ஆர்டர் படி இந்த சுங்கச்சாவடி அமைச்சு ரன்னிங் தான் ஆகிட்டு இருக்குது. ஆனால் வந்து சரியான முறையில ரன்னிங் ஆக மாட்டேங்குது.
அப்ப இல்ல அரசு இது இருக்கா, தலையீடு இருக்கா?
அரசியல் கட்சி தலையிடுது, மாவட்ட நிர்வாகம் தலையிடுது, காவல்துறை மட்டும் கரெக்டாக இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்குது. காவல்துறை மட்டும் அது நடவடிக்கை எடுத்துருக்குது.
பேர்.
ஆனால் என் பேர் kanmani maveeran, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நெல்லை மண்டல தலைவர்.
பேரு உங்க பேரு?